Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்தி சேனலை பாருங்கள்.
Audio Jungle. Audio Jungle.
உண்மையே வலிமை. வணக்கம். இன்றைய நியூஸ் டுவெண்ட்டி செவன் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. மகளிருக்கான இலவச பேருந்தை சிறப்பு பேருந்தாக இயக்கப்பட்டு வரும் அவல நிலை. திண்டுக்கல் மாவட்டம் கணக்கன்பட்டியில் பிரசித்தி பெற்ற சர்க்குரு ஜீவசமாதி அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு தினந்தோறும் பக்தர்கள் வருகை தருவதால் பழனியில் இருந்து கணக்கம்பட்டிக்கு சிறப்பு பேருந்து இயக்கப்பட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு பேருந்து அல்லாமல் மகளிருக்கான இலவச பேருந்தை தினந்தோறும் மகளிருக்கு அல்லாமல் கோவிலுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் கிராமப்புறங்களில் இருக்கும் மகளிர்கள் போக்குவரத்திற்கு பேருந்து இல்லாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மகளிருக்கான இலவச பேருந்து அறிவிக்கப்பட்டு நடைமுறையில் இருக்கின்றது. பழனி அரசு போக்குவரத்து கழகம் வசூல் வேட்டைக்காக மகளிருக்கான இலவச பேருந்தை சிறப்பு பேருந்தாக கணக்கம்பட்டி சர்க்குரு கோவிலுக்கு இயக்கப்பட்டு வருவதால் பழனியில் இருந்து புளியம்பட்டி வரை செல்லும் மகளிர்கள் பேருந்து இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இது மகளிருக்கான இலவச பேருந்தா அல்லது சிறப்பு பேருந்தா என சமூக ஆர்வலர்களும் மகளிர்களும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.